வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி, தமிழருக்கான வலையொலி. ஒரு பக்கம் அரக்கோண பெண் பாலியல் பிரச்சனை, இன்னொரு பக்கம் அனகாபுத்தூர் ஏழைகளின் குடிசைகளை இடித்து தரமட்டமாக்கி அங்குள்ள ஏழை தமிழர்களை நடுத்தெருவில் நிறுத்துவதும், தமிழ்நாடு என்ற பெயரை அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து நீக்கி இந்த கழகம் என்ற பெயரை இணைத்தது, சவுக்கு மீடியாவில் பணி செய்கின்ற இருவரை கைது செய்தது, ஐயா தொல் திருமாவளவன் அவர்கள் பாரதிய ஜனதா தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் தலைவர் முருகன் இருவரையும் சந்தித்து பொன்னாடை போர்த்தி கைக்குலுக்கி அந்த நிகழ்வுகளை பற்றி தான் இந்த காணொலியில் நான் பேசப்போகிறோம். வாருங்கள், இந்த காணொலியை பாருங்க.
இப்படி வாங்க. இருப்பா சித்தர். தாத்தினா சொல்லு கொடு, சொல்லு கொடு. வீடியோ ஓடிட்டு இருக்கு. நல்லா இருக்கா தலை கொடுத்தல.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் மாற்றுக் கட்சியில் இருப்பவர்களை ஐயா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா என்று பண்போடு அழைக்கும் அந்த செய்தியை கூட இந்த வன்மகுடோன் வன்னியரசு என்கின்ற வைக்கிர புத்தி கொண்ட விசிகாவை சேர்ந்த வன்னியரசு எப்படியெல்லாம் எள்ளி நகையாடி இருக்கிறார் என்றுதான் இந்த காணொலியில் நம்ம பார்த்தோம். இப்படி ஒரு தனி மனித மாண்பை குலைக்காமல் அரசியல் செய்யும் நாகரிகத்தை கொண்டு வந்தது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். இந்த செய்திகளை எப்படியெல்லாம் திரித்து ஜோடித்து பொதுவெளியில் பிரதான ஊடகங்களில் அண்ணன் சீமானை அவம அவமதித்து கொண்டு இருந்தார் இந்த வன்மகுடோன் வன்னியரசு என்பது உங்களுக்கு தெரியும். இந்த சூழலில்தான் தற்பொழுது பாரதிய ஜனதாவை சார்ந்த நயினார் நாகேந்திரன், முருகன் உள்ளிட்ட இரு தலைவர்களை ஐயா தொல் திருமாவளவன் சந்தித்து பொன்னாடை போர்த்தி கைக்குலுக்கி கட்டி பிடித்து கொஞ்சி மகிழ்ந்து கூடி குழாவி வந்த காணொலி இணையத்தில் வைரலாக பரவி கொண்டிருக்கிறது. இது நாள் வரை அண்ணன் சீமான் மாற்றுக் கட்சி தலைவர்களை மரியாதையுடன் அழைக்கும் இந்த செயலை கண்டித்து அநாகரிகமான வார்த்தைகளை பதிவு செய்து அவதூறு பரப்பி கொண்டு வந்த இந்த வன்மகுடோன் வன்னியரசு இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? தற்பொழுது வன்னியரசு வாயில் என்ன வைத்து கொண்டு இருக்கிறார் என்பதை வன்னியரசு அவர்களே தெளிவுபடுத்தினால் நன்றாக இருக்கும். அதுபோல ஐயா நயினார் நாகேந்திரன் அவர்களை அண்ணன் சீமான் மாமா என்று அழைக்கிறார். என்னையெல்லாம் அழைக்கிறாரா? அதெல்லாம் சாதி ஆணவ போக்கு, அந்த சாதி புத்தி, அதனால்தான் அப்படி அழைக்கிறார் என்று அவதூறு பரப்பிய இந்த வன்மகுடோன் வைக்கிற புத்தி கொண்ட வன்னியரசு அவர்களே, அண்ணன் சீமான் நயினார் நாகேந்திரன் அவர்களை மாமா என்று அழைத்தார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் தாய்மாமன் போல் இருக்கிறார், அதனால் அவரை மாமா என்று அழைக்கிறார். ஆனால் நீங்கள் மாமாவை விட கேவலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அதாவது மனிதனை விட நீங்கள் பேசிக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கீங்க. அதனால் உங்களை மனிதனாவே மதிக்கிறதுக்கு நான் முத கொண்டு தயாரல்ல. அண்ணன் சீமானாய் விடுங்கள். நாம் தமிழர் கட்சியின் அடிமட்ட தொண்டன் நானே உங்களை எல்லாம் மனிதனாக கூட கருதவில்லை. அப்படி இருக்கும்போது எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் உங்களை எப்படி மரியாதையாக அழைக்க முடியும்? நீங்கள் மாமாவை விட கேவலமாக நடந்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கும்போது உங்களை எப்படி மரியாதையுடன் அழைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள்? இந்த காணொலியும் பார்த்துடுங்க, முழு உப விவரம் உங்களுக்கு புரிஞ்சிடும்.
ஒரு நடிகர் இப்ப வந்திருக்கிறாரு, யாரு? விஜய். இன்னொருத்தர் இருக்கிறார், அவரும் நடிகர் தான், சீமான். இந்த ரெண்டு பேருடைய வேலை என்ன? இந்த ரெண்டு பேருமே பாரதிய ஜனதா கட்சியால் இயக்கப்படுகின்ற பாஜகவுடைய கைக்கூலிகள். விஜயும் சீமானும் ஆர் எஸ் எஸ் ஆல் இயக்கப்படுகின்ற ஒரு தனி கம்பெனி. அவர்கள் வாக்குகளை பிரிக்க வேண்டும். சிறுபான்மை வாக்குகளை பிரிப்பதற்காக விஜய், திமுக எதிர்ப்பு வாக்குகளை அதிருப்தி வாக்குகளை பிரிப்பதற்காக சீமான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்து சட்டமன்ற உறுப்பினரானவர் தான் உங்களது தலைவர் தொல் திருமாவளவன். அதன் பிறகு முதல் முறை பாராளுமன்றத்துக்கு செல்லும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு எப்படியாவது ஐயா மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்தித்து விட வேண்டும் என்று கிலோமீட்டர் கணக்கில் அவருடன் நடந்து, அப்பையும் அவர் திரும்பி பார்க்காமல் இவரை அவமதித்து இவர் கால்கள் ரெண்டும் எக்ஸ் ஒய் இஜட் என்று தாளம் போட்ட புகைப்படங்களும் வைரலாகி கொண்டிருக்கிறது. அப்படி பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்துக்கொண்டு ஆட்சி பதவி சுகம் பெற்று இருக்கும் இந்த மானங்கெட்ட செயலை விட எதிர் அரசியலில் இருப்பவர்களை மாமா, சித்தப்பா, அண்ணா, தம்பி என்று அழைப்பது தவறில்லையே. பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டிற்குள் கால் ஊன்ற விடமாட்டோம் என்றெல்லாம் பொய்யான அவதூறுகளை பரப்பி கொண்டு வரும் வன்னியரசு உள்ளிட்ட திமுகவின் தலித் பிரி பிரிவு அணி தலைவர்களே, நீங்கள்தான் வாழிக்கிழிய பாரதிய ஜனதாவை தமிழ்நாட்டிற்குள் அனுமதி அனுமதிக்க மாட்டோம் என்று அவதூற பரப்பு கொண்டு வருகிறீர்கள். ஆனால் உங்களது எசமானர்கள், அதாவது முதலாளிகள், நாளொரு வண்ணமாக பொழுதொரு மேனியாக மத்திய ஆளும் பாரதிய ஜனதா, அதாவது சனாதனம் என்று நீங்கள் சொல்கின்ற அந்த அடிப்படை சித்தாந்தத்தை கொண்ட பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளை சந்தித்து கொண்டு நடக்கின்ற இடி சோதனையிலிருந்து தப்பிக்க தனித்தனியாக சந்தித்து காலில் விழுகின்ற காணொலிகள், புகைப்படங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கவில்லையா?
அண்ணன் சீமான் அவர்கள் கட்சி தொடங்கிய இது நாள் வரை பாரதிய ஜனதாவை எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டு வருகிறார். ஆனால் எதிர்க்கிறேன் என்ற பேர் வழியில் மத்திய அரசு கொண்டு வருகின்ற அத்தனை சட்டங்களுக்கும் ஆதரவு தந்து திட்டங்களையும் செயல்படுத்தி பின்வாசல் வழியாக கள்ள உறவு வைத்து கொண்டிருக்கிற திமுக உங்களை போன்ற ஆட்களை வைத்து மற்ற கட்சிகளை பாஜகவின் பி டீம், பாஜகவின் பி டீம் என்று அவதூறு பரப்பும் செயலை செய்கிறது. அது தெரியாமல் நீங்களும் தமிழருக்குள் ஒன்றுபடக்கூடாது என்று, தமிழர்கள் ஒன்றாகிவிட்டால் நமக்கு இங்கு அரசியல் இல்லை என்ற அந்த திராவிடத்தின் சித்தாந்தத்தை செயல்படுத்தி கொண்டு வருகிறீர்கள். வன்மகுடோன் வக்கிர புத்தி கொண்ட வன்னியரசு அவர்களே, என்ன சொல்றீங்க? விஜய் ஒரு நடிகர், சீமான் ஒரு நடிகர். ஐயா திருமாவளவன் அன்பு தோழி என்று ஒரு படம் நடிச்சிருக்கார், அது தெரியுமா? அது மட்டும் இல்லாத நான்கு படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறார். உங்களது எசமானார் கட்சியில், உங்களது முதனா முதலாளி கட்சியில் இருக்கின்ற ஐயா ஸ்டாலின், ஐயா உதயநிதி நடிகர் இல்லையா? நீங்கள்லாம் நடிப்பை பற்றி பேசலாமா? நடிகர்களை பற்றி பேசலாமா? எந்த தகுதி இருக்கிறது உங்களுக்கு விஜயும் அண்ணன் சீமானையும் பற்றி பேசுவதற்கு? எந்த தகுதியை நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்? உங்களை சார்ந்த சமூகத்துக்கு உண்மையாக இருக்கிறீர்களா? உங்களது கட்சிக்கு உண்மையாக இருக்கிறீர்களா? உங்களது கட்சி நிலைப்பாடு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, வாய் திறந்து உங்களால் பேச முடியுமா? அந்த வார்த்தையை சொல்ல முடியுமா? உங்களது சமூகத்துக்கு அனைத்து விதத்திலும் உரிமையை மீட்டு தரும் என்று தானே இந்த விசிக்கு ஆரம்பித்தது. எந்த உரிமையை நீங்கள் மீட்டு தந்தீர்கள்? உங்களது கட்சி கொடி ஏற்ற முடிகிறதா தமிழ்நாட்டில்? நீங்கள் எல்லாம் சீமானை வந்து பேசுவதற்கு என்ன தகுதி வைத்திருக்கிறீர்கள்? திமுகவின் தலித் பிரிவு அணியாக செயல்பட்டு கொண்டு திமுகவுக்கு எதிராக திமுக நடத்துகின்ற அந்த லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை இதை எதிர்த்து கேள்வி கேட்பவர்களை பிஜேபியின் பி டீம் என்று முத்திரை குத்தி அடக்கிவிடலாம், ஒடுக்கிவிடலாம் என்று இனிமேல் நீங்கள் நினைப்பது செல்லாது. ஏனென்றால் நீங்களே செல்லா காசாகிவிட்டீர்கள். உங்கள் சமூகத்திலேயே, உங்களது சமூக மக்களிடத்திலே நீங்கள் செல்லாத காசு. அதனால் நீங்கள் சொல்கின்ற செய்தியெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இனிமேலாது திரிந்து உங்களது கட்சிக்கும் உங்களது சமூகத்துக்கும் உண்மையாக இருக்க பாடுபடுங்கள். அப்போதுதான் உங்களது எதிர்கால அரசியல் கொஞ்சமாவது நீடித்து நிலைத்து நிற்கும். இல்லை என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோடு உங்களை எல்லாம் மண்ணோடு மண்ணாக தமிழ்நாட்டு வாக்காளர் பெருமக்கள் புதைத்து விடுவார்கள். புல் பூண்டு முளைக்கும் காலம் வெகு விரைவில் நடக்கும். நன்றி, வணக்கம்.